ஏல, இப்ப எந்த மூஞ்ச கொண்டுட்டு இங்க வந்த? இந்த வீட்டு வாசலையே மிதிக்க மாட்டேன்ட்டு போன.
ஏக்கா, நானா வரல, ஓ மவளா போன போட்டு தான் வர சொன்னான், அதனாலதான் வந்திருக்கேன்.
ஏல, அவ எங்க இங்க இருக்கா? அவ அவ புருஷ வீட்டுல இருப்பா. அவளைதான் உனக்கு கெட்டி தரலன்னு வீஞ்சிக்கிட்டு போனல, இப்ப என்னத்துக்கு அவ ஒன்ன அழைச்சிருக்கா?
ஏக்கா, அனிதா வர சொல்லல, இவ தான் வர சொன்னா. இவட்ட என்னன்னு கேளு. ஏடி வாய மூடிக்கிட்டு இருக்க, என்னத்துக்கு?
ஏட்டி, இவனை என்னத்துக்கு இங்க வர சொன்ன? ஏய், பல்ல காட்டிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
ஏம்மா, மாமாவை காரியமா தான் வர சொல்லியிருக்கேன். இங்க பாரு, மாமா மட்டும் இந்த காரியத்தை கச்சிதமா முடிக்கட்டும், அப்புறம் விட்டா மாமனே நான் கட்டிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடி செருப்பால, அவ வயசு என்ன, ஓ வயசு என்ன? அவனுக்கு நாற்பது முடிஞ்சு நாற்பத்தொன்னு பிறந்துட்டு. ஏட்டி, உனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, நீ அவனை கட்டிக்க போறியா? அறிவு கட்டத்தனமா ஓளறிக்கிட்டு இருக்காத. ஏற்கனவே அனிதாவை பொண்ணு கேட்டு கொடுக்கலன்னு தானே ஆத்தாலும் மவனும் வீஞ்சிக்கிட்டு போனாவ. இப்ப திரும்ப அவனை வர சொல்லிருக்க, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா?
ஏக்கா, நீ என்ன ரொம்ப அவமானப்படுத்துற. உன் மவ எதுக்காக கூப்பிட்டானே சொல்ல சொல்லு, நான் கிளம்புறேன்.
என்னடி பல்ல பல்ல காட்டுற, என்னன்னு சொல்லு, என்னத்துக்கு அவனை அழைச்ச?
ஏம்மா, நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குமா. நாமளும் எத்தனையோ முறை அந்த ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு துரத்தணும் துரத்தணும்னு முடிவு பண்ணோம். அப்பெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் இப்ப நடக்க போகுது. நேத்து அக்கா போன்ல சொல்லிச்சுல்ல, அவளுக்கு என்னமோ பழசு மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, இப்ப உள்ளதெல்லாம் ஞாபகம் இல்லைன்னு. ஏம்மா, இப்ப கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பத்தை சும்மா விட முடியுமா?
அதுக்கு என்னடி செய்ய சொல்ற? அவ கொழுப்பு, அவ திமிருல, அவளுக்கு எதுவும் ஞாபகம் இல்ல. அதுக்கு நம்ம என்ன செய்ய?
ஏம்மா, அதுக்காக தான் மாமாவை வர சொன்னேன். ஏம்மா, எப்படியாவது அந்த ஐஸ்வர்யாவை மாமா பின்னாடி சுத்த வச்சு மாமாவை அவளுக்கு கட்டி வச்சிடணும்.
என்னடி அறிவு கட்டத்தனமா சொல்ற? அவ புருஷன் கூட வாழ்ந்து இப்பதான் ரெண்டு பிள்ளைய பெத்திருக்கா. இப்போ அவளை இவன் பின்னாடி சுத்த வைக்கணுங்கிற கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஏம்மா, அவளை இவ பின்னாடி சுத்த சொல்லல, மாமாவை அவ பின்னாடி சுத்த சொல்லணும். அப்புறம் அத்தானுக்கு அவ மேல சந்தேகம் வந்துடும். சந்தேகம் வந்த உடனே என்ன செய்வாரு? அவளை ஒரேடியா விலக்கி வச்சிருவாரு. அப்போ நம்ம அக்கா அங்க சந்தோஷமா இருப்பா. அதுக்காக தாம்மா இந்த ஏற்பாடு.
இது மட்டும் அனிதாக்கு தெரிஞ்சிச்சு உன்னை என்னையும் உசுரோட தீய கொளுத்தி போடுவா. ஏட்டி, உன் அக்கா காரி குணம் தெரிஞ்சுமா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து கழித. அன்னைக்கு வளகாப்புக்கு போயிட்டு அவளை நான் உசுரோட இருப்பியா செத்துருவியான்னு கேட்டதுக்கு என்ன அந்த கிளி கிழிச்சி வீட்டை விட்டு துரத்தி விட்டவா உன் அக்கா காரி. இன்னும் என்னெல்லாம் பண்ணுவானு உனக்கு நினைப்பு இல்லாமல இப்படி ஒரு வேலையை பார்க்க சொல்ற?
ஏம்மா எத்தனை காலத்துக்கு தான் இப்படி பயந்துகிட்டே இருப்ப? இங்க பாரு, ஓ மவளுக்கு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வச்சேன்னு உனக்கு மனசாட்சி இன்னைய வரைக்கும் உறுத்திக்கிட்டு தானே இருக்கு. அக்கா என்னைக்காது அங்க சந்தோஷமா இருந்திருக்காளா? இல்லையே. எப்ப பார்த்தாலும் ஆத்தானும் ஐஸு ஐஸு ஐஸுன்னு அவ பின்னாடியே தானே சுத்துறாரு. என்னைக்காது ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்துருப்பாரா அனிதாக்கு? நீ சொல்லு.
என்னக்கா சொல்றா? அப்போ அனிதா அங்க சந்தோஷமாவே இல்லையா?
ஆமால, அவ சொல்றது உண்மைதான். உங்க ஆத்தாக்காரி மேல கடுப்புல உனக்கு பொண்ணு கொடுக்க கூடாது, இன்னொன்னு சொந்தத்துக்குள்ளேயே வேண்டாம்னு சொல்லிதான் அனிதாவை அங்க கொண்டு ரெண்டாம் தரமா கொடுத்தேன். கடைசியில இன்னைய வரைக்கும் அவ சந்தோஷமாவே இருக்கல. என்ன செய்ய, அவ ஒரு பிள்ளைய பெத்தா, இவ மூணு பிள்ளைய பெத்துட்டு நிக்கிறா. இவ தான் இன்னைய வரைக்கும் மகாராணியா அங்க உட்கார்ந்திருக்கா. அதனாலதான் இந்த கிறுக்கு கழுத எதையாவது பண்ணுவோன்னு இப்படி ஒன்ன வர சொல்லிருக்கு. அதெல்லாம் ஒரு மண்ணு வேண்டாம், நீ வந்ததுக்கு சாப்பிட்டுட்டு வீட்டை பக்கம் கிளம்பு.
என்ன கனி, எனக்கு அனிதாவை பொண்ணு கொடுக்கல சரி, ஆனா அனிதா வாழ்க்கையில இம்பட்டு கஷ்டம் இருக்குதே என்னைக்காவது என்கிட்ட சொல்லிருக்கியா? அப்படி சொல்லியிருந்தேனா அந்த மூத்த பொண்டாட்டிய ஒரே அடியா நான் துரத்தி இருப்போம்ல.
அட போல கிறுக்கு பையல, மூத்த பண்டாட்டிய துரத்துறானா. அவளை இந்த ஜென்மத்துல துரத்த முடியாது. எத்தனையோ தடவை நானும் ஏச்சாத ஏச்சு கிடையாது, பேசாத பேச்சு கிடையாது, வருஷ காலமா அவளை விரட்டதுக்கு வழி பண்ணியாச்சு. அதெல்லாம் நடக்கல. ஏன் அனிதாவே அவளை கழுத்தறுத்து போட்டா. அப்படியும் அவ சாகல. அவளுக்கு ஆயுசு கெட்டி பாத்துக்க. இப்ப பழசெல்லாம் ஞாபகம் இருக்கா? இப்ப உள்ளதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இப்ப வந்து நேத்து கூட வந்து உன் மவளை ஒழுங்கா பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க சொல்லி, குடும்பத்தை நடத்த சொல்லுன்னு லூசு மாதிரி உளறிக்கிட்டு போகுது.
ஏக்கா, அப்போ இவ சொல்ற மாதிரி இது நல்ல சந்தர்ப்பம் தானே? இப்ப அவளுக்கு பழசு மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, இப்போ உள்ளது ஞாபகம் இல்ல. என்ன யாருன்னு அவளுக்கு தெரியாது. நான் அவளை விரும்புற மாதிரியும் அவளை கல்யாணம் கட்டிக்கிற மாதிரியும் நடிக்கலாம்ல.
சூப்பர் மாமா, நீ தான் சரியா கேட்ச் பண்ணிட்ட. இந்த அம்மாக்கு அறிவே இல்லை, சொல்ற எதையும் கேட்காது.
ஏல, அவளுக்கு தான் ஒன்ன தெரியாது, ஆனா அனிதாக்கு உன்ன நல்லா தெரியும். உன்னையும் எங்க எல்லாரையும் உசுரோட கொளுத்தி போடுவா. இந்த சங்காத்தமே வேண்டாம், மரியாதையா வீட்டை பக்க கிளம்புங்க.
ஐயோ அக்கா, ஏன் இப்படி பயப்படுற? இங்க பாரு, சந்தேகம் அவ புருஷனுக்கு மட்டும் வரப்போறது இல்ல, அனிதாவுக்கும் சேர்த்துதான். அப்போ அனிதா என்ன நினைப்பா? இவ ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு நினைக்கிற அளவுக்கு நான் வைக்க போறேன். இது வெளியே நடக்க போறது இல்ல, அவ வீட்லயே அனிதா கண்ணு முன்னாடியே நடக்க போகுது.
ஏல, இப்ப வரைக்கும் நீ அரைகுறை கிறுக்கு பயிலாதான் இருந்த, இப்பதான் தெரியுது நீ முழுக்கு இருக்கம்னு. ஏ, கொஞ்சமாதான் அறிவு இருக்கா? அனிதா கண்ணு முன்னாடினா ஹவா வீட்லயா? அட விளக்கு மாற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இந்த மாதிரி சொல்வியா? சும்மாவே அனிதா கால்ல சிலம்பம் இல்லாம ஆடுவா. இனி உன்னை வீட்டுக்குள்ள வேற நடையேத்தி மாலை போட்டு உட்கார வச்சு அவளை உன் மடியில கொண்டாந்து உட்கார வைப்பான்னு நினைக்கிறியா?
ஏடி, இந்த அக்கா இப்படித்தான் கிறுக்கு மாதிரி சொல்லிட்டு கிடக்கும். நீ அனிதா வீட்டை மட்டும் காட்டு, அனிதாவே சந்தேகப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கிறேன். அந்த மூத்த பொண்டாட்டி கூட நான் நெருங்கி பழகுவேன், அவளும் என்கிட்ட நெருக்கமா இருப்பா. அப்புறம் அனிதாக்கு தன்னால கிறுக்கு பிடிச்சி என்ன செய்யறதுன்னு தெரியாம அவ புருஷன்கிட்ட அவ வாயாலே தப்பா சொல்ல வைப்பேன். கடைசியில புருஷன் அவளை அடிச்சு துரத்துவான்.
ஓ, நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்கும், பாப்போம் அதையும். நீ போய் வாரியடி வாங்காம திரும்ப வர மாட்டேன்னு நினைக்கிறேன்.
மாமா, இந்த அம்மா இப்படிதான் எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் மட்டும் உன்னை வரவழைச்சேன்னு சொல்லாத. நீ வீட்டுக்கு வந்த அனிதாவை கேட்ட, அப்படியே இங்க கூட்டிட்டு வந்தேன்னு நான் சொல்லிக்கிறேன்.
கிக்கா, என்னை பத்தி உனக்கு சரியா புரியல. ஏதோ அனிதா மேல உள்ள ஆசையில நான் அடிக்கடி இங்க வந்து போயிட்டு இருந்தேன். ஆனா நீ எப்ப பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னியோ அப்பவே உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு போயிட்டேன். என் மனசுல இருந்த அனிதா இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானா? யாரால? அந்த மூத்த பொண்டாட்டியால தானே. அவ பேரை மட்டும் சொல்லு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
என்ன இளவியோ பண்ணு, என்ன உள்ள இழுத்து போட்ட உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயில போய் உட்கார்ந்துருவேன்.
ஐயோ அக்கா, நீ பயப்படாத, என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இந்த அம்மா இப்படிதான் உளறிக்கிட்டு இருக்கோம். நீ வா மாமா.
நான் வெற்றியோட வர்றேன்க்கா. அன்னைக்கு தெரியும் உனக்கு இந்த சுதாகரை பத்தி. வர்றேன்க்கா.
போய் தொலை, என்னத்தையோ பண்ணுங்க, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இந்த கிறுக்கச்சி வேற சொல்ல சொல்ல கேட்காம இப்படி ஒரு கூத்த பண்ணிக்கிட்டு இருக்கா. இவன் வேற அங்க இருந்து இவ பேச்ச கேட்டு வந்து நிக்கிறான். அந்த அனிதா இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாளோ தெரியலையே. அவன் வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு அவன் பொண்டாட்டியே இவன் மடியில உட்கார வைப்பானாம்ல. இது நடக்குமாக்கும்? நானும் பாக்குறேன். சொன்னா கேப்பானா? இவன் அடுத்தால செருப்படி வாங்கி ஓட போறான்னு நினைக்கேன்.
ஐசுமா, நீ எங்களை விட்டுட்டு எதுக்கு வெளியே போன? நாங்க அப்படியே பயந்தே போயிட்டோம் தெரியுமா? ஏன் ஐசம்மா, எப்பவும் நீ எங்க கூட தான் இருக்கணும் தெரியுமா? அஸ்வினும் அருணும் உன்னை தேடுவோன்னு உனக்கு தெரியாதா? ஆமா ஐசம்மா, நீ என்னத்துக்கு வெளியெல்லாம் போற? நீ எங்க போனாலும் அருணை என்னனையும் என்னையும் கூட்டிட்டு போகணும்ல. நீ இப்ப சாட்டி போனா நாங்க உன்னை தேடிட்டே இருந்தோம் தெரியுமா?
அப்படியா? செல்லக்குட்டிங்க ரெண்டு பேரும் தேடுவீங்கன்னு சொல்லிதான் அம்மா அப்படியே வந்துட்டேன் தெரியுமா? அம்மா எங்க போனேன்? ஆச்சி வீட்டுக்கு தானே போனேன்.
ஆ, நீ ஆச்சி வீட்டுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, இனிமே எங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு தான் போகணும் சரியா?
சரிங்க செல்லம்.
ஏன் ஐசு இப்படி பண்ற? ஹெல்த் செக்கப்புக்கு தானே போகணும்னு சொன்னேன். அதுக்குள்ளேயும் நீ பிசாட்டி இப்படி கிளம்பி போனா என்ன அர்த்தம்?
ஐயோ அதான், நான் போனால் அது அனிதா பசங்களை நல்லா பாத்துக்குவான்னு நினைச்சேன். ஆனா அவ வீட்லயே இல்லையாமே. அதான் சரி மனசுக்கு என்னமோ பட்டுச்சு, அம்மா வேற சத்தம் போட்டுச்சு, நீங்க என்ன நம்பி தானே பசங்களை விட்டுட்டு போயிருக்கீங்கன்னு. அதான் பேசாம திரும்பி வந்துட்டேன்.
இன்னொரு தடவை இப்படி எங்கேயாவது கிளம்பி போன எனக்கு கெட்ட கோபம் வந்துரும் பாத்துக்க. உன்னை நம்பி தானே பசங்களை விட்டுட்டு போயிருக்கேன். நீ என்னன்னா உன் இஷ்டத்துக்கு கிளம்பி போயிருக்க.
ஐயோ அப்பா, அம்மா தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுதுல, விடுப்பா.
என்ன எல்லாரும் இப்படி இங்க டேரா போட்டுட்டு உட்காந்துருக்கியே? எனக்கு இன்னைக்கு வெளியே வேலை இருக்குன்னு எத்தனை தடவை சொல்றது? நீங்க எல்லாரும் இப்படி கும்மி அடிச்சா எப்படி? ஏ ஐசு, போய் எதையாவது பொங்க வேண்டியதானே, இப்படி உட்கார்ந்து கிடக்குற? டேய் அருணு, உங்க அம்மாக்கு அப்படி என்ன வேலைன்னு கேட்டு சொல்லு. டேய் அஸ்வினு, என்ன வேலையா கேளுடா. அதுவா, இன்னைக்கு உமன்ஸ் கிளப்ல மீட்டிங் இருக்கு, அதுக்கு தான் போகணும்னு இருக்கேன். ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அவளையே சோத்த பொங்க சொல்லு, என்னாலெல்லாம் பொங்க முடியாது. அடிப்பாவி, இப்படி திடீர்னு குண்டை தூக்கி போட்டா நான் என்ன செய்யறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது. பசங்களை பாத்துக்கிறது தான் ஏன் வேலை, சோறு கறி ஆக்குறது தான் உன் வேலை. இன்னைக்கு சோத்த கறி ஆக்கி வச்சுட்டு அப்புறம் எங்க போகணுமோ அப்படி போ. அதானே, இவ்வளோ வேலைக்கு வச்சா விளங்குமா? வீட்டுக்கு வேலைக்கு ஒரு ஆள் வைங்க வைங்கன்னா கேக்குறேளா? பிள்ளைகளை பாத்துக்கிடுவாளா, சோறு கறி ஆக்க மாட்டாளாமே.
எங்க அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லு. இனி ஐசம்மா எங்க எல்லாரையும் நல்லா பாத்துக்கிடும். ஆனா சோறு கறி ஆக்குறதுலாம் உன் வேலை. இஷ்டம்னா சோறு பொங்கு, இஷ்டம்னா குழம்பு வை, இல்லனா ஒண்ணும் செய்யாத, அது உன் பிரச்சனை. ஆனா பசியில எங்க எல்லாருக்கும் கோவம் வந்து உனக்கு அடி விழ போகுது.
அடப்பாவி, ஏன் கையையே எடுத்து ஏன் கண்ணையே குத்துவ போல இருக்கே.
அதுதான் இனி நாங்க ஐசம்மா கூட இருக்கிறோம். ஐசம்மா எங்களை நல்லா பாத்துக்கிடும். நாங்க ஐசம்மா கூட தான் எடுப்போம். சோறு பொங்குறது அனிதா அம்மா வேலை. அனிதா அம்மா போய் ஃபிஷ் ஃப்ரை பண்ணு, போய் ஃபிஷ் கறி வை.
சை, அடப்பாவியலா, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னை இப்படி பழி வாங்குவேலா? ஆமா ஆமா, இனிமே அப்படித்தான். உன்னை இப்படியே விட்டா சரிப்படாது. ஒரு வேலையும் செய்யாம அங்க போகணும் இங்க போகணுங்கிறியே. முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கிற எனக்கு சோத்த பொங்கி போடு, பசிக்குது. நான் சாப்பிட்ட பிறகு நீ எங்கேயாவது போ. அடிப்பாவி, நேத்து என்னன்னா எங்க அம்மா வீட்டுல போய் ஆவலாதி சொல்லியிருக்க, ஓ மவ பிள்ளைய பார்க்க மாட்டக்கா வைக்க மாட்டக்கான்னு. இதெல்லாம் உனக்கு தேவையாடி?
டேய் மவனே, ரெண்டு பேரும் எந்திரிச்சு வாங்கடா போவோம். இவ்வளவு ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டனா நிப்பாட்ட மாட்டாள்வல.
போடுப்பா போடுப்பா, இப்படி சண்டை போட்டா நல்லா தானே இருக்கு கேக்குறதுக்கு. அப்படியே ஊடு சண்டைய போய் பாக்குறத விட இவங்க ரெண்டு பேரும் வீட்ல போடுற சண்டைய பாக்குறதுக்கு இன்னும் செம ஜாலியா இருக்குல்ல.
அடப்பாவி, என் பொண்டாட்டிய ரெண்டு பேரும் சண்டை போடுறது உனக்கு ஜாலியா இருக்கா?
ஆமாப்பா, தெருவுல எல்லாம் இப்ப சண்டையே நடக்க மாட்டேங்குது. எல்லாரும் டிவி சீரியலுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா நாம வேடிக்கை பாப்போம்பா, ஜாலியா இருக்குப்பா.
ஆமாடா மகனே, அதுவும் சரிதான். எப்ப டிவில சீரியல் ஆரம்பிச்சாங்களோ இந்த தெருச்சண்டை நின்னே போச்சு. நானும் பாக்குறேன், எங்க காலத்துல எல்லாம் எல்லாரும் ரோட்ல நின்னு அடிப்படி சண்டையும் தெருச்சண்டையுமா தான் இருக்கும். இப்பதான் டிவி சீரியல்ல சண்டை வந்துருதே, அப்புறம் தெருவுல யாரு சண்டை போட போறா?
ஆ பாத்தியா பாத்தியா, அதான் ரெண்டு அம்மாவும் சண்டை போடும்போது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. போடுங்க போடுங்க, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அடப்பாவி, அவ என்ன சோறு பொங்க போடுறது உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கா? டேய், ரெண்டு பேரும் அங்கதானே வரணும். என்னதான் இருந்தாலும் போன ரெண்டு பேரையும் பெத்தவங்க நானு. கீழே வருவீங்களா? அப்புறம் இருக்குடா உங்களுக்கு.
ஆ பெத்தது மட்டும் தான் நீ, ஆனா எங்களை நல்லா பாத்துக்கிறது ஐசம்மா தான். சொல்லுங்க தம்பி. ஆமா அனிதம்மா, ஐசம்மா தான் எங்களை நல்லா பாத்துக்கிட்டு, அப்ப ஐசம்மாவும் எங்களுக்கு அம்மா தானே. அதனால சோறு பொங்குறது ஓன் டிபார்ட்மெண்ட், எங்களை பாத்துக்கிறது ஐசம்மா டிபார்ட்மெண்ட். ஓகே, ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. போங்க போங்க போங்க.
கீழே வருவீங்களா? வாங்கடா, அப்புறம் இருக்கு. தோசை கரண்டிய காய போட்டு ஆளுக்கு ஒரு இழுப்பு இழுக்கிறனா இல்லையான்னு பாரு.
அடப்பாவி, அனிதம்மா தோசை கரண்டி வச்சு இழுக்க போதுன்னு சொல்லுதுல. அதெல்லாம் இழுக்காதுல தம்பி, ஓ ஐசம்மா தான் இருக்குல்ல.
சரி சரி, எல்லாரும் கீழே வாங்க.
நீ போப்பா, நாங்க ஐசம்மாட்ட பேசிட்டு வரோம். ஐசம்மா, உனக்கு என்னைய பிடிக்குமா, அஸ்வினை பிடிக்குமா, குட்டி பாப்பாவை பிடிக்குமா? சொல்லு ஐசம்மா.
எனக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் ஐசம்மா உங்களை விட்டுட்டு எங்கேயுமே போக முடியல. ஐசம்மாக்கு நீங்க எல்லாருமே வேணும்.
அப்போ அப்பா?
அப்பா வேண்டாம், அப்பாவை அனிதா அம்மாவே வச்சுக்கட்டும். நான் எப்பவோ அப்பாவை அனிதா அம்மா கூடயே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இப்போ எதுக்கு எனக்கு அப்பா? எனக்கு நீங்க மட்டும் போதும்.
சூப்பர் ஐசம்மா. I love you ஐசம்மா.
சரி சரி, அனிதா அம்மாக்கு கோவம் வந்துட போகுது, வாங்க கீழே போவோம்.
ஆ சரிம்மா.
என்னதான் இவ இப்படி இருக்கா? எப்ப இவளுக்கு சரியாகும்?
அதெல்லாம் கூடிய சீக்கிரம் சரியாகிரும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல. இன்னைக்கு அவளை செக்கப் கூட்டு போகணும். போனாதான் தெரியும் என்ன சொல்றாங்கன்னு. பாப்போம், எல்லாம் சரியாயிரும்னு நம்புவோம். அது வரைக்கும் அவளை கவனமா பாத்துக்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆமா, என்ன வர வர மெலிஞ்சிட்டே போறீங்க? நானும் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன ஐயா திடீர்னு கைய சொரண்டுறீங்களே, என்னத்துக்கு?
சும்மாதான் கையவாது சொரண்டி பார்க்கலாமேன்னு இருக்கேன்.
போங்க தான்.
அனிதா, உண்மையிலேயே நீ பெரிய ஆளுதான். அவளை எப்படியோ சமாளிக்கிற.
வேற என்ன செய்யறது? நேத்து எங்க அம்மாட்ட போய் உட்காந்துக்கிட்டு அங்க போய் எங்க அம்மாவை அதிகாரம் பண்ணிட்டு இருந்திருக்கா. நானும் இவளை ஆளை காணுமேனு போனை பார்த்தா எங்க அம்மா ரெண்டு மூணு தடவை ஃபோன் அடிச்சிருக்கு. என்னன்னு கேட்ட பிறகுதான் தெரியும் இவ அங்க போயிருந்திருக்கா. அடுத்தது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அவங்க அம்மா தான் இங்க கூட்டிட்டு வந்தாங்க.
உங்க அம்மா எதையாவது சொல்லி தொலைக்கலையே.
ஐயோ அத்தான், அதை ஏன் கேக்குறீங்க? அங்க போய் அனிதா பிள்ளைய பாத்துக்க மாட்டக்கா வைக்க மாட்டக்கான்னு இவ சொல்லியிருக்கா. எங்க அம்மா உன் பிள்ளைய அவ எதுக்கடி பார்க்கணும் வைக்கணும்னு எங்க அம்மா சொல்லியிருக்கு. பிள்ளைய பெத்து போட்டுட்டு இங்கே அக்கா வந்திருக்கேன்னு எங்க அம்மா கேட்டிருக்கு. இவ என்னம்மா எனக்கு குழந்தை பிறந்ததுன்னு நினைச்சீங்களா? அனிதாக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு. நீங்க என்ன அனிதா குழந்தைய கூட பார்க்கலையா, அனிதாக்கு வளகாப்பு பண்ணலையான்னு போய் கேட்டிருக்கா. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி திண்டுக்க முண்டுக்க கேட்டுட்டு இருந்தாங்க. எங்க அம்மா போனை போட்ட பிறகு நான் விஷயத்த சொன்ன பிறகுதான் அதுக்கு புரிஞ்சிச்சு. அதே வருத்தப்பட்டுச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
யாரு உங்க அம்மா வருத்தப்பட்டாங்க, இதை நான் நம்பணும்.
ஏங்க உண்மையை தானே சொல்றேன். எங்க அம்மா போன்ல சொல்லுச்சு, நான் தான் நீ சாவியா இருப்பியான்னு கேட்டதுனால தான் அவளுக்கு இப்படி ஆயிருச்சோ என்னமோ, ஐயோ பாவம் அப்படின்னுச்சு.
ஆமா, வர்றப்ப சொல்லிக்கிட்டா வரும். எதுக்கு இப்படி ஆச்சுன்னே தெரியல. சரி சரியாகும்னு நம்புவோம்.
மாமா நீ எப்ப வந்த? வா மாமா, நல்லா இருக்கியா? ஆமா, உனக்கு எப்படி வீடு தெரிஞ்சிச்சு?
என்ன அனிதா, நல்லா இருக்கியாமா? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? தங்கச்சி தான் இங்க வீட்டை காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தா. நீ என்னமோ அவகிட்ட பேசுறது இல்லையாம அப்படியே வாசல்ல விட்டுட்டு போயிட்டா.
என்னங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இது எங்க தாய் மாமா, எங்க அம்மாவோட தம்பி. நம்ம கல்யாணத்துக்கு கூட இவரை கூப்பிடல. இவர் என்னதான் பொண்ணு கேட்டாரு, எங்க அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதனால மாமா அப்படியே கோச்சிட்டு போனவர் தான்.
வாங்குங்க வாங்க, உட்காருங்க.
ஆ, இருக்கிறேன் இருக்கிறேன். நீங்க தான் மாப்பிள்ளையா? நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க.
என்ன மாமா நீ, அம்மா தான் ஏதோ சத்தம் படிச்சுனா நீயும் இப்படி வீஞ்சிட்டு போவியா? இத்தனை வருஷம் ஆயிட்டு எனக்கு குழந்தை பிறந்து குழந்தைங்களை கூட நீ பார்க்க வரலையே.
அதான் இப்ப வந்துட்டேன்ல, இனி ஒரு மாசம் இங்க இருந்து உன் கையால சாப்பிட்டுட்டு தான் போக போறேன்.
ஐயோ மாமா, அதுக்கு என்ன, தாராளமா இரு. உன்னை யார் இருக்க வேண்டாம்னு சொல்ல போறா?
ஆமாங்க இருங்க, நீங்க இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம் தானே. ஆமா, உங்க ஒய்ஃப் எல்லாம் கூட்டிட்டு வரலையா?
ஆனா போங்கங்க, நான் முதல்ல கட்டணும்னு நினைச்சது அனிதாவை, அவளே என்ன கட்டிக்க மாட்டேன்ட்டா. அடுத்தால எவன் என்ன கட்டிக்க போறா?
ஐயோ தெரியாம கேட்டுவிட்டேன்.
என்ன மாமா நீ வேற யாரையும் கேட்ட மாட்டேன்ட்டு இருந்துட்டியா? ஏ மாமா, உனக்கு என்ன ஊர்ல பொண்ணா கிடைக்காம போயிருக்கும்? இப்ப வேணா நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அட போ அனிதா, கல்யாணம்லாம் பண்ற வயசெல்லாம் தாண்டி இப்ப வந்தாச்சு. இனிமே எங்க கல்யாணம் பண்ணிக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரிங்க, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் வரேன்.
சரிங்க.
அனிதா, ஏதாவது வாங்கணுமா?
இல்லைங்க, மாமாக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு என் கையாலே அம்மியில அரைச்சி மீன் குழம்பு வைக்க போறேன்.
சரி சரி, வச்சு கொடு, அப்ப நான் வர்றேன்.
ஏங்க, மத்தியானம் மறக்காம சாப்பிட வந்துருங்க.
சரி அனிதா.
வா மாமா உட்காரு, உனக்கு காஃபி போட்டுட்டு வரேன்.
ஆமா, பசங்கெல்லாம் எங்க?
மேலே இருக்கிறாங்க மாமா, இப்ப வருவாங்க, நீ உட்காரு.
சரிம்மா.